கீழ்கண்ட வரைபடத்திலிருந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு கிடைத்த லாபத்தின் உயர்வினை சதவீதத்தில் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலில் நமக்கு எவ்வளோ லாபம் கிடைச்சிருக்கு? முப்பது லட்சம். ரெண்டாயிரத்தி ஐந்தில் நமக்கு கிடைச்ச லாபம் வந்து ஐம்பது லட்சமா? அப்போது இந்த ஒன் இயரில் நமக்கு எவ்வளோ லாபம் வந்திருக்குன்னா இது ரெண்டத்தையும் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சா நமக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு லாபம் வந்திருக்குன்னு தெரியுமா? அப்போது ஐம்பது லட்சம் மைனஸ் முப்பது லட்சம்னா இருபது லட்சம் உயர்ந்திருக்கு. முப்பதுலேருந்து எவ்வளோ உயர்ந்திருக்குன்னா இருபது லட்சம் உயர்ந்திருக்கா? உயர்வு சதவீதம் தானே கேட்டிருக்காங்க. அப்போ உயர்வு சதவீதம் ஈக்குவல் டு உயர்வு எவ்வளோ உயர்ந்திருக்கோ அது இருபது பை எதுலேருந்து உயர்ந்திருக்கு? ஸ்டார்டிங் வந்து இந்த ரெண்டாயிரத்தி நாலுல வந்து முப்பது, முப்பதுலேருந்து தான் இருபது உயர்ந்திருக்கா? அப்போ இருபது பை முப்பது இன்ட்டு நூறு. இப்போ இதை கேன்சல் பண்ணால் என்ன கிடைக்கும்? இப்போது இது ரெண்டும் மல்டிப்ளை பண்ணால் இரநூறு பை மூணு. இது வந்து ஆப்ஷனில் வந்து நம்ம கலப்பு பின்னம் கொடுத்துருக்காங்களா? மூணால் இரநூறு டிவைட் பண்ணால் என்ன வரும்? மூணு ஆறு பதினெட்டு, மீதி ரெண்டு ஜீரோ, மூணு ஆறு பதினெட்டு ரெண்டுன்னு வருமா? இப்போ எப்படி எழுதலாம்? ஈவு வந்து இங்கே எழுதணும், மீதியை மேலே எழுதுவோம், வகுக்கும் எண்ணம் வந்து கீழே எழுதணுமா? அப்போ sixty six into two by three percentage. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி.